இதில் சிக்கனும் சேர்க்கல, சிக்கன் மசாலாவும் சேர்க்கல. பட் அதே டேஸ்ட்டில் நம்ம மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை செய்யலாமா? வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மஷ்ரூமை வந்து இது மேலே ஒரு தோல் இருக்கும், அந்த தோலை வந்து எடுத்துகிட்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா ட்ரையாக வதக்கி வச்சுக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்காம வதக்கிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. அடுத்து அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கால் டீஸ்பூன் அளவு சோம்பு, 5லேருந்து 6 பல்லு பூண்டு, பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினது பொடியாக நறுக்கிற தக்காளி ஒரு பெரிய தக்காளி சேர்த்துட்டு நல்லா இன்னும் நல்லா வதக்கிட்டே இருங்க. அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள்தூள், அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது நல்லா வதங்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு நம்ம ட்ரையாக வதக்குனதை மிக்ஸ் ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணதும் கட் பண்ண மஷ்ரூமை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதில் வந்து மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கல. நம்ம இதில் சேர்த்த மசாலாவே வந்து நல்லா காரசாரமாக இருக்கும். ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டு நல்லா வேக விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து நல்லா ட்ரையாக இருக்கும். மஷ்ரூமும் நல்லா வெந்து வந்துருக்கும். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காரசாரமான மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் கடைசியாக கடாய் சாப்பாடு கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இது அதை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.